இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கு இனியவர்களே, ஒரு அன்பர் ஆதங்கத்தோடு கேட்டிருக்கிறார். இந்த உலகத்தில் மக்களெல்லாம் பணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பேதைகளிலும் போதைகளிலும் வீழ்ந்தவர்கள்தான் அரசியலிலே மிகுந்திருக்கிறார்கள். பணத்திற்காக மனச்சாட்சியையே விட்டு விலகி நிற்கிறவர்கள்தான் அரசாட்சியிலே ஆளுமை செய்கிறார்கள். இப்படிப்பட்ட உலகத்தில் நீங்கள் தர்மம் தர்மம் என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த மக்களையெல்லாம் திருத்த முடியுமா? இந்த உலகத்தை உங்களால் மாற்ற முடியுமா என்று ஆதங்கத்தோடு கேட்டிருக்கிறார். அன்பிற்கு இனியவர்களை, எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், இந்த உலகத்தில் எவரையும் எவராலும் எப்போதும் திருத்த முடியாது, எப்போதும் மாற்ற முடியாது என்பது உண்மைதான். அன்பர் தெரிவித்திருக்கக்கூடிய நிலைமைகள் இந்த உலகத்தின் நிதர்சனமாக இருப்பதும் உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் இறைவன் முடிவு செய்துவிட்டால், ஈசன் தீர்மானித்து விட்டால் இந்த உலகத்தில் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழும் என்பதும் யுகம் யுகமாக இந்த உலகத்தில் நிகழ்ந்து வருகிற உண்மை என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா மனிதர்களும் தங்களுக்கான கருத்துக்கள் தான் சரியானவை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்கள். அதே சமயத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரையும் தர்ம பாதையிலே அழைத்து செல்வதும் அதர்மம் தவறியவர்கள் தண்டிக்கப்படுவதும் இறைவனால் இறை செயல்களால் நிகழப்படுகிற பேருண்மை. இந்த உலகத்தில் எவரும் இறைவனினுடைய செயல்பாடுகளிலே இருந்து தப்ப முடியாது என்கிற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது நாம் பேசுகிறோம் என்று சொன்னால், நாம் தர்மத்திற்கான அறைகூவலை இந்த மண்ணிலே விதைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அது நம்முடைய செயல் அல்ல, நம்முடைய சொல் அல்ல, இந்த ஊனுடம்பிலே இருந்து வெளிப்படுகிற சொல் அல்ல. அனைத்தும் ஈசனினுடைய செயலாக இருக்கிறது. ஈசன் என்ன சொல்லுகிறானோ, என்ன செய்தியை வெளிப்படுத்துகிறானோ, அதை பிரதிபலிக்கின்ற கருவியாக நாம் இருக்கிறோம். நம்முடைய சொற்கள், நம்முடைய மொழிகள், நம்முடைய கருத்துக்கள் பலருக்கு அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது, பலருக்கு ஆவேசம் அளிப்பதாக இருக்கிறது, பலரை கலங்க வைப்பதாக இருக்கிறது. ஆனால் எதுவுமே நம்முடைய முயற்சி அல்ல, எல்லாம் அவன் செயல். ஈசன் இந்த உலகத்திற்கு தெரிவிக்கக்கூடிய செய்தியை நாம் பிரதிபலிக்கிறோம். இந்த இகலோக வாழ்க்கையில் அனைத்து மனிதர்களுக்கும் பணம் தேவையாக இருக்கிறது. பணத்தின் மூலமாகத்தான் மனித வாழ்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மைதான். அருளில்லார்க்கு அவ்வுலகு இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகு இல்லை. தெய்வ புலவர் திருவள்ளுவரினுடைய அமுத வாக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனால் அதே சமயத்தில் இந்த இகலோக வாழ்க்கையில், சம்சார வாழ்க்கையில் இருக்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த வாழ்க்கைகளை எல்லாம் துறந்து நான் இறை வாழ்க்கைக்கு அர்ப்பணித்துக் கொள்ளுகிறேன், நான் சந்நியாசம் பூண்டு விட்டேன் என்று சொல்லுகிற துறவிகளாக இருந்தாலும், அந்த சன்னியாசிகளுக்கும் துறவிகளுக்கும் கூட இந்த உலகத்தில் சஞ்சரிப்பதற்கு பணம் தேவையாக இருக்கிறது.
அப்படி பணம் தேவை என்று சொன்னால் இந்த இகலோக வாழ்க்கையிலே இருக்கிறவர்கள் பணத்தை தேடுவதற்காக தொழில் செய்யலாம், பொருள் சேர்ப்பதற்காக வியாபாரம் செய்யலாம், தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக விவசாயம் செய்யலாம். எந்த காரியங்களையும் எந்த தொழிலையும் எந்த செயலையும் தர்மத்தோடு செய்து பொருள் ஈட்டுவதுதான் அனைத்து மனிதர்களுக்குமான தர்மமாக இருக்கிறது. அது மனித தர்மமாக இருப்பது உலகத்தினுடைய நியதியாக இருக்கிறது. சன்னியாசிகளாக துறவிகளாக இருக்கின்றவர்கள் இந்த சம்சார வாழ்க்கையிலே இருக்கின்றவர்களிடத்திலே பிச்சை எடுத்து இந்த உலக வாழ்வியலை நிகழ்த்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் சந்நியாச தர்மமாக இருக்கிறது. ஆனால் இவைகளையெல்லாம் கடந்து தெய்வீகமான ஆன்மீகமாக இருக்கக்கூடிய அரசியலில் இறை மாண்பு பெற்ற அரசாட்சியில் ஈடுபடுகிறவர்கள் அரசியலை பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவும், அரசு நிர்வாகத்திலே பங்கேற்பது பெரும் பணம் சம்பாதிப்பதற்கான பெரும் வாய்ப்பாக கருதி அதற்காகவே அரசியல் செய்கின்றவர்களும் அரசாட்சி செய்ய முனைகின்றவர்களும் தர்மத்தை விட்டு விலகி அதர்மத்திலே அவர்கள் செயலாற்றி பாவ படுகுழியிலே வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பாவத்திலே வீழுகின்ற அந்த மனிதர்கள் பரிதாபத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி பாவம் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஓட்டளிக்க கூடியவர்கள் அவர்களும் பெரும் பாவத்திற்கு உள்ளாகி பரிதாபத்திற்கு உள்ளாகக்கூடிய பாவப்பட்ட ஜென்மங்களாக மாறிவிடுகிறார்கள். இகலோகத்திலும் பரலோகத்திலும் அவர்களுக்கெல்லாம் கதிமோட்சம் அடைவதற்கான வாய்ப்புகளே இல்லாத பாவிகளாக மாறிவிடுகிறார்கள். இப்படிப்பட்ட பாவப்பட்ட ஜென்மங்களுக்கு மீதெல்லாம் பரிதாபப்பட்டுத்தான் ஈசன் இந்த மக்களையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உண்மையான ஆன்மீகத்தினுடைய உட்பொருளை இந்த சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவன் களமிறங்கி இருக்கிறான். இந்த உலகத்தில் மனித வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது, மனித வாழ்க்கையின் அனைத்து நிகழ்வுகளையும் அனைத்து தளங்களையும் தீர்மானிக்கக்கூடியது அரசியலும் அரசாகவும் இருக்கிறது. அந்த அரசியலையும் அரசையும் அறம் சார்ந்ததாக மலரச் செய்வதன் மூலமாகத்தான் ஆன்மீகத்தினுடைய முழுமையை நிறைவு செய்ய முடியும் என்பதை இறைவன் தீர்க்கமாக தெரிவித்திருக்கிறான். பூஜை செய்கிறார்கள், வழிபாடு செய்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள், யாகம் செய்கிறார்கள், கோபம் செய்கிறார்கள், கும்பாபிஷேகங்கள் செய்கிறார்கள், தேவாலயங்களிலே ஜபம் செய்கிறார்கள், நமாஸ் செய்கிறார்கள். இப்படி ஆன்மீகத்தினுடைய அனைத்து செயல்பாடுகளின் மூலமாக ஆன்மீக பணி நிறைவு கொள்ளப்படுகிறதா, இறைப்பணி முழுமை பெறுகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. இந்த ஆன்மீக செயல்பாடுகள் எல்லாம், பிரார்த்தனைகள் எல்லாம், வழிபாடுகள் எல்லாம் மனிதனை தர்ம பாதையிலே அழைத்து செல்வதற்கு வழிகாட்டுவதாகவும் அதை நிறைவேற்றுவதாகவும் இருக்கிற பொழுதுதான் ஆன்மீகத்தினுடைய முழுமையை எட்டுவதாக அது நிகழ்கிறது. அந்த பாதையை நோக்கி ஆன்மீகத்திலே இருக்கக்கூடிய அனைவரும் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற இறைவனின் செய்தியை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அத்துணை அருளாளர்களும் இறைவனினுடைய செய்தியை ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றுவதற்கு செயல்படுத்துவதற்கு தயாராகிவிட்டார்கள் என்கிற செய்திதான் இன்றைக்கு சமூகத்திலே இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகளையும் கலங்கச் செய்திருக்கிறது, அச்சமடைய வைத்திருக்கிறது, திடுக்கிட வைத்திருக்கிறது. இவர்களெல்லாம் அச்சப்பட வேண்டியதில்லை, ஆவேசப்பட வேண்டியது இல்லை. தர்ம பாதையிலே பயணிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் ஈசனினுடைய செய்தியாக இருக்கிறது. இங்கே தர்மம் தழைக்கும், அதர்மங்கள் அழிக்கப்படும். தவறான பாதையில் பயணித்து அரசியலிலே செயலாற்றுகிறவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். அப்படி தவறான பாதையிலே பயணிக்கின்றவர்களுக்கு ஓட்டளிக்கின்ற மக்களும் தர்மத்தினால் தண்டிக்கப்படுவது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. இவைகளையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த மனித சமுதாயம், இந்த மனித வாழ்க்கை என்பது சொற்பமானது.
இந்த சொற்பமான வாழ்க்கையின் நிறைவு என்பது நீங்கள் உயர்ந்த நிலையை அடைவதற்கான ஆன்மீக வாழ்வாக அமைவதன் மூலமாகத்தான். அந்த வாழ்வு தர்மத்தின் மூலமாக நிலை பெறுவதன் மூலமாக உன்னத நிலையை அடைவதன் மூலமாகத்தான் நிறைவு செய்கிறது. இந்த சொற்பமான மனித வாழ்க்கையை, அதுவும் அரசியலில் அரசில் பங்கேற்கக்கூடியவர்கள் முழுமையாக பேருண்மையை புரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக்கொள்ளப் போகிறார்களா, அற்பமாக வீழ்ந்துவிடப் போகிறார்களா என்பது அவரவர்களினுடைய கைகளிலே இருக்கிறது. நாம் அனைவருக்கும் குறிப்பாக இந்த உலகத்தினுடைய உயர்ந்த ஆன்மீகமாகிய அரசியலை, அரசை தர்மத்திற்கானதாக நிர்மாணிக்க வேண்டியது அனைத்து மனிதர்களின் கடமையாக இருக்கிறது. அதுதான் மனித தர்மத்தினுடைய உயர்ந்த ஆன்மீகமாக இருக்கிறது. இந்த ஆன்மீகத்தை நிறைவேற்றுவதற்கு அனைத்து மனிதர்களும் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். இந்த மண்ணிலே அறம் சார்ந்த அரசியலும் அறம் சார்ந்த அரசும் அருள் சார்ந்த அரசும் நிலை பெற வேண்டும். இது உலகெங்கும் இந்த இறை நிகழ்வு நிகழ்ந்தாக வேண்டும். அந்த அற்புத வாய்ப்பில் சங்கமிப்பதற்கு அனைவரும் தயாராகுங்கள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.